Welcome back to our channel Mind Game Riddle.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ஸ்டோரி ஒரு விவசாயியின் கடைசி முயற்சி. வாங்க பார்க்கலாம்.
இந்த கதை ஒரு சாதாரணமான கிராமத்தில் நடந்தது. ஆனால் அந்த கிராமத்தில் நடந்த ஒரு சம்பவம் ஒரு குடும்பத்தோட வாழ்க்கையே மாற்றியிருக்கு. அந்த கிராமத்தில் முருகன்ற ஒரு ஏழை விவசாயி ஒருத்தன் வாழ்ந்துட்டு இருந்தான். அவனுக்கு மீனான்ற ஒரு மனைவியும் கார்த்திக் அப்படின்ற 10 வயசில் ஒரு மகனும் இருந்தாங்க. முருகனுக்கு ஒரே ஒரு கனவு தான், என் பையன் நல்லா படித்து பெரிய ஆளாகணும் அப்படின்றது மட்டும்தான். ஆனால் அவனோட வாழ்க்கை ரொம்ப சாதாரணமானதாக இருக்காது. கடன், மழை இருக்காது, பயிர் நஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரச்சனை அவனோட லைஃப்பில் நடந்துகிட்ருக்கும். ஒரு நாள் பேங்க்லேருந்து நோட்டீஸ் வந்துச்சு. 3 நாட்குள்ளே கடன் கட்டலைன்னா எல்லா நிலமும் ஏலத்துக்கு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எழுதியிருந்துச்சு. அந்த நைட்டு ஃபுல்லாக முருகன் தூங்கவே இல்லை. மீனாவும் கண்ணீரோடு அழுதுகிட்டே இருந்தா. அப்போ கார்த்திக் தன்னோட அப்பா கிட்ட, அப்பா நம்ம ஏன் இவ்வளோ கஷ்டப்படுறோம் அப்படின்னு கேட்டான். அந்த கேள்வி முருகனுக்கு ரொம்ப மனசை கஷ்டப்படுத்துகிற மாதிரி இருந்துச்சு. 3வது நாள் வந்துச்சு. அன்னைக்கு பயங்கரமாக மழை பெஞ்சது. மழையில் நனைஞ்சுக்கிட்டே முருகன் வந்து வயலை பார்க்க போனான். அப்போது அவன் ஒரு விஷயத்த அவன் கவனித்தான். மழை நீர் வந்து சேர்ற இடத்துல ஊரில் எல்லாம் மறந்து போன ஒரு பழைய கிணறு ஒன்று இருந்துச்சு. பயனில்லை அப்படின்னு சொல்லப்பட்ட அந்த கிணறு பல வருஷங்களாக யாராலுமே பயன்படுத்த முடியாமலே இருந்துச்சு. அந்த கிணத்தை பார்த்த முருகன் ஒரு முடிவு பண்ணான். இதுதான் என்னோட கடைசி முயற்சி. அந்த கிணற்றை சுத்தம் பண்ணான். தண்ணீர் போகும் பாதையெல்லாம் மாற்றி அமைச்சான். அவன் செய்யும் காரியத்தை பார்த்துட்டு ஊரில் இருக்க எல்லாருமே சிரித்தாங்க. இவனுக்கு புத்தி இல்லாமல் போச்சு அப்படின்லாம் பேசுனாங்க. ஆனால் முருகன் அது எதையுமே காதில் வாங்கிக்கவே இல்லை. 2 வாரம் கழித்து ஒரு அதிசயம் நடந்துச்சு. முருகனோட வயல் எல்லாமே பச்சை பசேல்னு நெல் பயிரெலாம் நல்லா செழித்து வளர்ந்துருந்துச்சு. ஆனால் பக்கத்து வயல் எல்லாமே காஞ்சிருந்துச்சு. அப்போது தான் ஊரில் இருக்க எல்லாருமே புரிஞ்சுக்கிட்டாங்க, முருகன் செஞ்சது தப்பு இல்லை. அவனை பார்த்து மற்ற எல்லா விவசாயிகளும் அதே மாதிரி செய்ய ஆரம்பித்தாங்க. முருகன் கடன் எல்லாத்தையும் முழுவதுமாக அடைச்சிட்டான். அவன் நிலமும் காப்பாற்றப்பட்டது. கார்த்திகா தன் அப்பா கிட்ட சொன்னான், அப்பா நான் பெரியவனானதும் இந்த ஊருக்கு ஏதாவது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னான். அந்த வார்த்தையை கேட்டு முருகனோட கண்ணில் கண்ணீரே வந்துடுச்சு. இதோட மாறல் என்னென்னா, சில நேரங்களில் நம்ம வாழ்க்கையை மாற்ற பெரிய அதிசயம் தேவையில்லை, நம்பிக்கையும் முயற்சியும் இருந்தாலே போதும். கஷ்டம் வந்து நம்மளை முடிக்க வராது, நம்மளை மாற்றுறதுக்கு தான் வரும் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு ஹை பட்டனை தட்டி விட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you, thanks for வாட்சிங். மீண்டும் ஒரு நல்ல ஸ்டோரியில் சந்திப்போம்.